திருநெல்வேலியில ஒரு பிரிட்டிஷ் துரைக்கு திடீர்னு பார்வை போச்சா? அதுக்கு காரணம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கும் இந்த அம்மன் கோயில்தான். நெல்லை தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிற பாளையங்குட்டத்துறை பேராத்துச் செல்வி அம்மன் கோவில்தான் நம்ம கதைக்கரு. சுமார் 150 வருஷம் பழமையான இந்த அம்மன் ஆரம்பத்துல பேராத்துச் செல்வின்னு அழைக்கப்பட்டு அப்புறம் பேராச்சி அம்மன்னு மருவிச்சு. ஆனா இதுல என்ன பெரிய ஆச்சரியம்னா, ஒரு காலத்துல கர்ப்பிணி பெண்ணுக்கு அம்மனே நேர்ல வந்து பிரசவம் பார்த்திருக்காங்கன்னு பக்தர்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோவில் சிலைக்கிட்டே ஒரு அதிசய சுரங்கமே இருக்கு. அந்த சுரங்கம் அம்மன் வெளிப்பட்ட இடத்துக்கே போகுதாம். அதனால தான் பக்தர்கள் பொங்கல சுழலில் விட்டா அது நேரா அம்மனிடம் சேரும்னு சொல்லி இப்போதும் அதை ஒரு நம்பிக்கையா செஞ்சுட்டு வர்றாங்க. சரி, பிரிட்டிஷ் துரை கதைக்கு வருவோம். குற்றாலம் போற வழியில நெல்லையில் தங்கிய அந்த துரை கோவில் திருவிழா சத்தத்துக்காக விழாவை நிறுத்தச் சொன்னாரு. உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? கண் பார்வை மொத்தமா போயிருச்சு. பயந்து போய் மனமுருகி வேண்ட, பொன்னால் கண்மலர் காணிக்கை கொடு, பார்வையும் தூக்கமின்மையும் நீங்கும்னு ஒரு அசரீரி கேட்டுச்சு. அந்த துரையும் அப்படியே செஞ்சு பார்வையை திரும்ப பெற்றாராம். அதனாலதான் அம்மனுக்கு கண் தாய் என்ற பேரே வந்துச்சு. கண் நோய், மகப்பேறு பிரச்சனை, திருமண தடைன்னு எல்லாத்துக்கும் இந்த அம்மன் கிட்ட வேண்டினா உடனே பலன் கிடைக்கும்னு நெல்லை மக்கள் உறுதியா சொல்றாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செவ்வரளி மாலை மாவிளக்கு போட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க. நம்ம ஆன்மீக அடையாளமான இந்த அதிசய அம்மனை பற்றி உங்க கருத்து என்ன?